ஹலோ வணக்கம் TMF, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஆசன். இன்றைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளுமே பைக் வீடியோஸ் போட்டுக்கொண்டு இருந்தாங்க. இன்றைக்கு நாம் வந்திருக்கிறது ஒரு ஆட்டோ வீடியோ போடுறதுக்காக தான் வந்திருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TMF நம்மளுடைய யூடியூப் சேனலை புதுசாக பார்க்க நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏனென்றால் நிறைய பேர் வந்து பைக் மற்றும் ஆட்டோ அப்படி நிறைய வாகனங்கள் வந்து எடுக்கிறவங்க இருப்பாங்க. அதனால் நாங்கள் வந்து ஒரு மாதமாக, அதாவது இந்த 10ஆம் மாதம் ஃபுல்லாக வந்து ஆட்டோ, வேன், கார் அப்படியான வாகனம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் போட போகிறோம். அதுக்கு இடையில ஒரு சில வீடியோஸ் வேறு வீடியோ வந்தாலும், ஆனால் தொடர்ச்சியாக வந்து நம்மளோட யூடியூப் வந்து இந்த 10ஆம் மாதம் முழுவதுமே வந்து வாகனங்களாக தான் இருக்க போகுது. அதுக்காகத்தான் நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தவர் ஆட்டோ வீடியோ போடுங்கண்டு, அதுக்காகத்தான் இந்த வீடியோ. இங்கே வந்து பல ஆட்டோக்கள் எல்லாம் நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து ஒரு சில கம்மியான விலையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டோக்கள் எல்லாமே வந்து நாங்கள் நல்லா காட்டுவோம் வீடியோஸில், நல்லா வடிவாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் எடுக்கலாம். இதில் வந்து நாங்கள் ஃபோன் நம்பரும் கொடுப்போம். அல்முனையில் வந்து பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற கடை தான் இது. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸ் மோட்டார்ஸ் இங்கே தான் வந்திருக்கிறோம் நாங்கள். இங்கே வந்து எப்படியான ஆட்டோ நிற்கிது, என்ன மாதிரி செய்து வச்சுருக்காங்க என்ற வீடியோஸ் எல்லாமே வந்து நாங்கள் வந்து இந்த யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஓகே, இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா, அதுக்கு முதல்ல வந்து சரியான வெயிலாக இருக்குது. வெயில் வந்து முகத்தில் வந்து அடிக்குது. நாங்கள் வந்த டைம் வந்து வெயிலான நேரம். ரெண்டா எங்களுக்கு டைம் இல்லாததால் வெயிலான நேரத்தில் வந்தோடையா முகத்தில் வந்து வெயில் படுது. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒரு ஆட்டோவை வந்து பார்ப்போம். ஓகே TMF, இப்போ நம்ம வந்து பார்த்து கொண்டு நிற்கிற ஆட்டோ வந்து பை இ நம்பர், அதாவது பை இ நம்பர். இதில் வந்து ஃபோன் நம்பரும் இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து கோல் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது கோல் எடுத்து நீங்கள் கேட்கலாம். ஃபோன் நம்பரை பாருங்கள், 075 48 25, ஒரு நம்பர் மறைஞ்சிருச்சு, 530, அப்படி 3 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து கோல் எடுத்து கேட்டுக்கொள்ளலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஆட்டோவை வந்து பார்த்தோம்னா ஓரளவு செய்து வச்சுருக்காங்க. இந்த ஆட்டோ வந்து நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. ஏனெண்டா நம்மளுடைய இந்த 10ஆம் மாதம் முழுவதுமே வந்து ஆட்டோ வீடியோஸாக தான் இருக்க போகுது நம்மளுடைய யூடியூப் சேனலில். அதனால தான் இந்த ஆட்டோ வீடியோஸ்கள் வந்து போடுறோம். இங்கே பாருங்கள், அதாவது இங்கே வந்து ஆட்டோ மட்டும் இல்லாமல் சீட் கவர் அப்படி நிறைய விடயங்களை வந்து இவங்க செய்து கொடுத்து கொண்டிருக்காங்க. சீட் கவர் அடிக்கிறவங்களும் வந்து இங்கே வந்து கொள்ளலாம்.
இந்த பை நம்பரில் இருக்குது இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாம் பாருங்கள். அதாவது உள்ளே பாருங்கள், சீட் கவர்லாம் அடித்து வச்சுருக்காங்க. பெயிண்டிங் எல்லாமே வந்து பண்ணியிருக்கு இந்த ஆட்டோவுக்கு. அதாவது பெயிண்ட் எல்லாம் கொடுத்து தான் இந்த ஆட்டோ வச்சுருக்காங்க. இந்த ஆட்டோ வந்து 9ல் போகுது. பை நம்பர் ரெண்டாலே 9 லட்சத்தில் போகுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் வந்து நேரில் வந்து பேசி எடுத்துக்கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு ஏற்ற விலையில் வந்து நீங்கள் வந்து பேசி எடுத்துக்கொள்ளலாம். மேலே எல்லாம் பாருங்கள், ஓரளவு டிசைன் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து ABA. அதாவது இது வந்து 3 நம்பர் ஆட்டோ ABA. இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையாம் ஆண்டு வந்த மாடல்னு எனக்கு சரியாக தெரியலை. இந்த ஆட்டோவை வந்து காட்டுறோம் பாருங்கள். அதாவது இந்த ஆட்டோவும் வந்து பரவாயில்ல, நல்லா செய்து வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து பெயிண்டிங் வந்து கொடுக்கல. இந்த ஆட்டோ வந்து கம்பெனி பெயிண்டிங்கோட இருக்குது. ஒரு சில இடத்த வந்து பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க, ஒரு சில இடத்த வந்து பெயிண்டிங் கொடுக்கல. இந்த இதுல எல்லாம் வந்து பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, சீட்டெல்லாம் வந்து செய்திருக்காங்க. ஏனண்டா இங்கே வந்து சீட் கவர் அடிக்கிற இடம்ன்றோடையா சீட் எல்லாமே வந்து செய்திருக்காங்க. இங்கே சீட் கவர் அடிச்சிருக்காங்க. ஆமாம், நீங்கள் வாகனம் வாங்குற நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம். இந்த இருக்குது பாருங்க, phone number for sale, phone நம்பர்லாம் இருக்குது. 5 48 25 53 0. அடுத்த 0 7 6 4 8 2 5 5 2 9. அடுத்த ஃபோன் நம்பர் 0 7 7 1 0 3 7 4 0 5 என்ற ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்ததாக வந்து இன்னொரு ஆட்டோ இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து பழைய நம்பர் ஆட்டோன்னு நினைக்கிறேன். அதாவது இது என்ன மாடல்னு தெரியல. இங்கே பழைய காலத்து ஆட்டோ, அதாவது நம்பரில் வந்த ஆட்டோ, நம்பரில் வந்திருக்கு பழைய ஆட்டோ. இது வந்து செய்து வச்சுருக்காங்க ஓரளவு. அவங்க வந்து செய்து வச்சுருக்காங்க. பழைய ஆட்டோ தான் இங்கே நல்லா வந்து செய்து வச்சுருக்காங்க. அதாவது இது வந்து எப்படியும் நம்பரில் வந்ததுன்றோடையா 6.5 7க்குள்ளே அப்படி தான் இருக்கும் இந்த ஆட்டோ. இதே வந்து பாருங்கள், இந்த ஆட்டோ வந்து செய்திருக்காங்க. உள்ளுக்கு வந்து இதுக்கு வந்து பொக்ஸ் செட் எல்லாம் இருக்குது. சோனியில் பொக்ஸ் செட் ஒன்று வச்சுருக்காங்க. பாட்டெல்லாம் பெருசு. அடுத்து 13 சீலையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது பயங்கர படைப்பாக படைச்சி வச்சுருக்காங்க. பழைய ஆட்டோவே புது ஆட்டோவாக படைச்சி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பெயிண்டிங் எல்லாம் கொடுத்துருக்கு.
அப்புறமா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாலையும் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சீட் எல்லாம் வச்சுருக்காங்க. லைட் ஒன்று போட்டு பார்ப்போம். ஒன்றுமே வேலை செய்யலை. கீ போடணும், அதனால் வேலை செய்யலை. ஓகே, நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற ஆட்டோ வந்து அங்கால இருக்குது. அதுக்கு முன்னால் அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து அடுத்த ஆட்டோ வந்து பார்க்க போகிறோம். அடுத்தா வந்து இந்த இருக்க ஆட்டோ வந்து பாருங்கள், QB number. இந்த ஆட்டோ வந்து நல்ல கண்டிஷனில் வந்துருக்கு பார்க்கும்போது. இதுவும் வந்து நல்லா செய்து வச்சுருக்காங்க. இந்த சைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செய்து வச்சுருக்காங்க. அடுத்த சீட் கவர் எல்லாமே வந்து இவங்க வந்து இங்கே அடிக்கிறவங்க. சீட் கவர் வந்து இங்கே தயாரிக்கிறவங்க. இங்கே அதாவது சீட் கவர் வந்து அவங்களாவே வந்து தயாரிக்கிற நல்லா செய்திருக்காங்க. நல்ல சீட் கவர் வந்து அடிச்சிருக்காங்க இங்கே பாருங்கள். அதே போல் பின்னுக்கும் வந்து நல்ல சீட் கவர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து புக்ஸ் எல்லாமே வந்து அப்படியே இருக்குது. பாட்டெல்லாமே வந்து வேலை செய்யும். அதாவது நாம் வந்து இந்த ஆட்டோ எல்லாத்தையுமே வந்து மேலோட்டமாக தான் காட்டி கொண்டிருக்கேன். நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிற ஆட்டோ பை ஹெச் நம்பர். அதாவது இந்த நம்பர் வந்து 9ல் போகுமான்னு சொன்னாங்க, 9 லட்சம் போகுமான்னு சொன்னாங்க. இதோட ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து கோல் எடுத்து கேட்கலாம். இந்த ஆட்டோ வந்து பாருங்கள். அதாவது ஒரு பிளாக் கலர் ஆட்டோ. இது வந்து ஒரு நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது பார்க்கும்பொழுது. ஆட்டோ எடுக்கிறவங்களுக்கு தானே தெரியும் எப்படி இருக்குமென்று அந்த ஆட்டோ. நீங்கள் வந்து எடுத்து ஓடி பார்க்கலாம். வந்து ஓடி பார்க்குற நேரம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதோட விடயங்கள் வந்து ஒரு சில விடயங்கள் வந்து உங்களுக்கு தெரிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்டா இப்போ அதிகமாக வந்து ஆட்டோ வந்து தேடி கொண்டிருப்பீங்க. நம்முடைய Sri Lanka வில் வந்து ஆட்டோ வந்து இறக்குமதி இல்லை. பைக் எப்படி இறக்குமதி இல்லையோ அதே போல் ஆட்டோவும் வந்து இறக்குமதி இல்லை. இது வந்து பழைய மாடல் ஆட்டோ. இதுக்கு வந்து நல்ல டிசைன் ஒன்று கொடுத்துருக்காங்க மேலே பாருங்க. கொஞ்சம் அப்படியே பின்னுக்கு போய் காட்டுறேன் இந்த ஆட்டோவை.
இது ஃபுல்லாக வந்து ஆட்டோ தான் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக ஆட்டோ. அடுத்ததாக வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம் பை இ நம்பர். இதே வந்து பாருங்கள், இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதாவது 2015ஆம் ஆண்டு வந்த மாடல் தான் இந்த ஆட்டோ. 2015ஆம் ஆண்டு வந்த மாடல். இதே வந்து பாருங்கள், இதுவும் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க, நல்ல சீட் கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. முதலாவது நம்மளோட யூடியூப் சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள், மறந்துடாதீங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நாங்கள் போட்டு கொண்டிருப்போம். பின்னாடி பாருங்கள், நல்ல சீட் கவர் எடுத்துக்காங்க. இன்னும் வந்து இந்த ஆட்டோ வந்து செய்து கொண்டு தான் இருக்காங்க. இன்னும் உள்ளுக்க வந்து பாக்ஸ் எல்லாம் வச்சு இப்படி நிறைய டிசைன்கள் எல்லாமே வந்து கொடுப்பாங்க ஒவ்வொரு ஆட்டோக்கும். இதே மாதிரி அப்படியே பின்னுக்கு போய் நின்று காட்டுறோம் பாருங்கள், இதோட எப்படி இருக்குன்னு இந்த ஆட்டோ. அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது அடுத்தது இந்த இருக்குது பை ஓ நம்பர். அந்த ஆட்டோ வந்து அதுவும் வந்து 9 லட்சம் தான். அதாவது இதுக்கு வந்து எல்லாமே வந்து நல்லா செய்து வச்சுருக்காங்க. அதாவது ஆட்டோ எடுத்து அவங்க செய்கிறது தான். பெயிண்டிங் எல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஒரு ஆட்டோவுக்கு வந்து பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து பின் ஷேப்பையும் வந்து பாருங்கள், ஆட்டோட பெயிண்டிங் எல்லாமே கொடுத்து தான் ஒரு ஆட்டோ வச்சுருக்காங்க. இது எல்லா ஆட்டோவும் வந்து செய்த ஆட்டோக்கள் தான் அவங்க வந்து செய்திருக்காங்க. அதுக்கு வந்து இன்னும் ஸ்டிக்கர் ஒன்றும் அடிக்கலை. பச்சை கலர் ஆட்டோ தெரியுதானே, அதுக்கு வந்து ஸ்டிக்கர் எதுவுமே அடிக்கலைன்னு தான் அடிப்பாங்கன்னு நினைக்கிறோம். இங்கால நாடு முழுவதும் கேட்கும் சூரியன் பார்த்தீங்களா, சூரியன் எஃபத்தில் வச்சுக்காங்க. நம்மளும் வந்து ஒரு அறிவிப்பாளராக மாதிரி பார்ப்போம். சூரியன் எஃப்எம் நாடு முழுவதும் 103.4 103.6 சூரியன் எஃப்எம். ஆக நம்முடைய ஒரு யூடியூபர் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். சூரியன் எஃப்எத்தில் வேலை செய்கிற யூடியூபர் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்முடைய பாய்ஸ் ஆஃப் அனுசன் அண்ணா, அவர் வந்து சூரியன் எஃப்எத்தில் வேலை செஞ்சவர், நல்லா அறிவிப்பார். அதே மாதிரி தான் நானும் கொஞ்சம் அறிவித்து பார்த்தேன். சூரியன் எஃப்எத்தை கண்ட உடனே அறிவிச்சேன்னா. ஓகே TMF, இந்த ஆட்டோ வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா பாருங்கள். அதாவது நார்மலாக வீடியோஸ் போட்டிருக்கோம். இதில் ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் எடுத்து கேட்கலாம். இதோட ஏதாவது இந்த ஆட்டோ சம்மந்தமாக ஏதாவது டவுட்டுகள் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து கால் எடுத்து கேட்கலாம். எல்லா ஆட்டோவும் வந்து நாங்கள் நார்மலாக போட்டிருக்கோம் வீடியோஸில். இந்தியாவில் ஒரு ஆட்டோ கிடக்கு பாருங்கள். ஓ, இது யாரோ ஓடிட்டு வந்திருக்காங்க, ஃப்ரிட்ஜ் ஏற்றிட்டு வந்திருக்காங்க. இங்கே பக்கத்தில் வந்து ஃப்ரிட்ஜ் கடை. அதாவது நம்மளுடைய இந்த லொக்கேஷன் வந்து காட்டுறோம். இப்போ நீங்கள் களுவாஞ்சிக்குடியிலேருந்து வந்தீங்கன்னா, களுவாஞ்சிக்குடி பக்கத்துலேருந்து வந்தால் இந்த பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு இருக்கிறது வந்து இந்த ஆட்டோ கடை. ஓகே, அதே மாதிரி இந்தியாவில் அக்கரப்பட் என்ன ஏரியா அது?
இஞ்சால் பக்கம் என்ன இருக்குது? இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி இருக்குது. அதுக்கு முன்னுக்கு இருக்கிறது தான் இந்த ஆட்டோ கடை. ஓகே, களுவாஞ்சிக்குடி பக்கம் இந்த வாரவங்களுக்கு வந்து மிகவும் ஒரு இலகுவாக இருக்கும் இந்த ஆட்டோ கடைக்கு வந்து சேர்றதுக்கு. இதை விட லொக்கேஷன் வந்து நாம் வந்து சரியாக சொல்ல முடியாது. ஓகேயா, இப்போ வந்து எல்லா ஆட்டோவுமே வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். ஓகே TMF, நம்ம வந்து இப்போ இந்த ஆட்டோ வந்து எடுத்துகிட்டு போகிறோம். அதாவது ஒரு ரவுண்ட் வந்து ஓடி பார்க்க சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்டோவை கொண்டு போய் ஒரு ரவுண்ட் ஓடி பார்த்து வந்து எப்படி இருக்குன்னு இந்த ஆட்டோவை பற்றி சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். இதோட இந்த ஆட்டோ ஓடி பார்த்த உடனே அடுத்த வீடியோவில் வந்து இந்த ஆட்டோ சம்மந்தப்பட்ட மாதிரி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து போடுறேன், மறந்துடாம பாருங்கள். இல்லை ஓகே TMF, நம்மளுடைய TMF Aasan என்ற யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும்.